பிரபல இசையமைப்பாளர் anirudh மற்றும் காவ்யாமாறன் ரெண்டு பேருமே காதலிக்கிறதாகவும் கூடிய சீக்கிரமே இவங்க திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற செய்தி கடந்த 4 நாட்களாகவே சோசியல் மீடியாவில் ரெக்க கட்டி பறந்தது. இது பத்தி anirudh தரப்புல இருந்தோ காவ்யாமாறன் தரப்புல இருந்தோ எந்த விதமான அறிவிப்புமே வெளியாகல. இந்நிலையில anirudh இதற்கு மறுப்பு கூறி பரவி வந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு. தனுஷோட 3 படம் மூலம் சினிமாவில் இசையமைக்க துவங்கியவர் தான் anirudh. வைத்திஸ் கொலவெறி பாடல் உலக புகழ் பெற்றதா மாறிடுச்சு. இளம் இசையமைப்பாளர்களை அனிருத்துடைய பாடல்கள் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. தொடர்ந்து பல படங்களை இசையமைக்கும் வாய்ப்பை இவர் பெற்றிருந்தாரு. விஜய், அஜித், கமல் அண்ட் ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரபலங்களுக்கு இசையமைச்சாரு. அதே போல anirudh குறித்த பல சர்ச்சைகள் அப்பப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா anirudh and andrea அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள காதல் கிசு கிசுன்ட்டு பயங்கரமா கிழி கிழின்னு கிழிச்சாங்க சோசியல் மீடியாவில். அது ஒரு வழியா ஓஞ்சுது. இப்ப பாருங்களேன், கடந்த 4 நாட்களாகவே அனிருத்தின் திருமணம் பற்றி பல தகவல்கள் வந்துட்டே தான் இருக்குது. சன் டிவி, காவ்யாமாறன், anirudh ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க. அமெரிக்காவில் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிட்டாங்க. கூடிய சீக்கிரத்துல இவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற செய்திகள் வந்தது. தயாநிதி மாறனின் ஒரே மகள் தான் காவ்யா. அமெரிக்காவில் MBA படிச்சிருக்காங்க. சன் டிவி முழு நிர்வாகத்தையும் காவ்யாமாறன் கவனிச்சுட்டு வராங்க. மிகச்சிறந்த நிர்வாகியும் கூட. SRH IPL போட்டியில கூட ரெண்டு பேருமே ஒன்னா மீட் பண்ணிக்கிட்டாங்க. காவ்யா குடும்பம் போலவே அனிருத்தின் குடும்பமும் பாரம்பரியம் மிக்கது. கலாநிதி மாறனும் மகளின் காதலுக்கு கண்டிப்பா ஓகே சொல்லுவாரு. இது சம்பந்தமா பேச்சுவார்த்தையை anirudh குடும்பத்துல பெரியவரான ரஜினிகாந்த் பேசி நடத்திட்டு வராரு. கூடிய சீக்கிரத்துல அவங்களும் சம்மதம் வாங்கிடுவாங்கன்னு சொல்றாங்க. ரஜினிகாந்துடைய மனைவியின் சகோதரனின் மகன் தான் இந்த anirudh என்பவர் அப்படின்ற செய்திகளும் ஒரு பக்கம் வந்துச்சு. ஆனாலும் பாருங்களேன், இது பத்தி எந்த அளவுக்கு உண்மையான தகவலும் சரியா வெளிவரல. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதிகாரப்பூர்வ தகவலும் இது வரைக்கும் வரல. வதந்தியா கூட இருக்கலாம் அப்படின்ட்டும் ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படியா வந்து போயிட்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமா anirudh ட்வீட் ஒன்றை பதிவிட்டு இருக்கிறாரு. அதுல கல்யாணமா கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க, தயவு செஞ்சு வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்ட்டு பதிவிட்டு இருக்கிறாரு. இவருடைய இந்த பதிவு பலருக்கு தெளிவை தான் கொடுத்துருக்கு. அதோட நிலவி வந்த வதந்திகளுக்கெல்லாம் இது முற்றுப்புள்ளி வச்சிருக்குது. anirudh இப்ப தமிழ்ல மட்டும் பல முக்கியமான படங்களை இசையமைச்சுட்டு வராரு. இதுல மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி மற்றும் ஜெயிலர் 2, விஜயின் ஜனநாயகன், பிரதீப் ஆண்டனியின் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி போன்ற படங்கள். இதை தவிர வேறு மொழி படங்களை கூட இவர் கமிட் ஆகியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் வந்திருக்கு. ஸோ இந்த டைம்ல இப்படியான வந்து அவருடைய கல்யாண கிசு கிசுகளை போயிட்டு இருக்கு. ஆனாலும் பாருங்க, அவர் ஒரு ட்வீட் கொடுத்துட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க பாஸ், கல்யாணமா எனக்கே சிரிப்பா வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது கடைசியில எங்க போய் முடிய போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.